டேய் சாப்பிட வாங்கடா சீக்கிரம், சுடுதா வாங்கடா சீக்கிரம் வாங்கடா. டேய் டேய் சாப்பிட வாங்கடா சீக்கிரம் வாங்கடா.
டேய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. டேய்
இதோ வரேன் வரேன். சரி போய் தட்டு எடுத்துட்டு வாங்க போங்க.
டேய் விக்கி, டேய் தட்டு எடுத்துடா போ. டேய் நீ எங்கடா போற dhanush?
அப்பா கால் பண்ணுறாரா, பேசிட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி சீக்கிரம் வா போயிட்டு.
சார்
இவனே வந்து உட்கார, வாடா வாடா.
சாப்பிடு சாப்பிடு.
டேய் தட்டுனா ஒழுங்கா கழுவுனியா இல்லையா?
ஆ கரெக்டாக தானே கழுவுனேன்.
சரி நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன dhanush யாராச்சும் ஏதாவது சொன்னீங்களா? சாப்பிடும் போனா ஏன்ச்சு வெளியே போகிறான்? என்னடா அமைதியாக இருக்கீங்க?
டேய் ஆமாண்டா, நான் தானே சொன்னேன். 2 மாசமா வாடகையும் கொடுக்கல, ரூமுக்கு சாப்பாடு காசும் கொடுக்கல. அப்ப அவன் காசு கொடுத்தப்ப சாப்பிட சொன்னேன், அவ்வளவுதான். நான் தான் சொன்னேன். என்ன இப்போ?
இவனே காசு தரான், அவனுக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஏண்டா அவனால 2 மாதம் வேலைக்கு போக முடியல, அதனால அவனால் கொடுக்க முடியல. நீ ட்ரெஸ் வேணும் போது கேட்கும்போது அவன்கிட்ட கொடுத்தான் தானே உனக்கு ட்ரெஸ் எடுத்து. நீ செம் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னா அதுவும் கட்டினா. நீ உன் ஆள் கூட வெளியே சுற்றும் போது தான் காசு கேட்டால் அவனும் கொடுத்தான். இதெல்லாம் மறந்துட்டீங்களாடா? ஆனால் நீங்கள் இந்த சாப்பாடு விஷயத்துல இந்த மாதிரி பண்ணுறதுலாம் தப்புடா ரொம்ப. இந்த சாப்பாடு தான்டா, இந்த நீங்களே சாப்பிடுங்க. dhanush டேய், நான் அப்பா கிட்ட பேசிட்டியாடா?
வாடா உக்கார்றா, பேசிட்டேன்டா.
என்ன சொன்னார் அப்பா?
என்ன வேலை இல்லை, 2 மாசமா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலடா. மூட்டை தூக்குற வேலைக்காவது போகலான்னு பார்த்தா அந்த வேலை கூட கிடைக்க மாட்டேங்குது.
அடா அசிங்கமாக படிச்சு மூட்டை தூக்க போகிறேன்ற.
வேற என்னடா பண்ணுறது, வேலையே கிடைக்க மாட்டேங்குதுடா, ஒன்றும் புரியலடா.
சரி சாப்பிடலாம் வரியா?
நீ கீழே தான் செஞ்சாங்களே.
டேய் எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, வரியா?
டேய் நீ போய் சாப்பிட்ற.
ஏய் சி ஏன்ச்சி வா, கூப்பிடுதுண்ணா. அவனுக்கு கூப்பிட்டாங்க உன்னை, வர. எந்த கடை பிரியாணிடா நல்லாயிருக்கும்?
பிரியாணினாலே நல்லா தான்டா இருக்கும்.
சரி வா. டேய் நீங்கள் சோறு தின்னுங்க, நாங்கள் பிரியாணி சாப்பிட்டு வரோம்.
இந்தமாரி ஒரு friend இருந்தால் போதும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்.